இப்ப சமீபத்திய டைம்ல பார்த்தா அதிகமா சளி பிடிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனையோட மூச்சு விட முடியல, ஐ மீன் நுரையீரல்ல ப்ராப்ளமா இருக்கு, படியேறினா மூச்சு வாங்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆண்களை விட இப்ப பெண்களுக்கும் அதிகமா வந்தது.
ம். ம். ம்.
அதற்கு சில காரணம் இப்போ அதிகமா பெண்களும் smoke பண்றாங்க, smoke பண்ற விஷயம் அதிகமானனால இந்த பிரச்சனை வருது. இந்த மாதிரியான smoke பண்ற பெண்கள் இன்னும் என்னென்ன மாதிரியான பிரச்சனை எல்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க?
இப்போ நான் நிறைய பேர் பெண்களை பார்த்துருக்கேன். அவங்க வந்து வாயில சிகரெட் வச்சுட்டு சும்மா இந்த மாதிரி இப்படின்னு பிடிக்கிற பெண்கள் இருக்காங்க.
ஆ.
சில பெண்கள் அப்படின்னு உள்ள டீப்பாக இருக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி நல்லா டீப்பாக இருக்கிற பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர்ஸ் வரதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம்.
ஓகே.
இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் நோய் வந்து பார்த்தா சிஓபிடி, கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ்னு சொல்லுவாங்க.
க்ரானிக். ம். ம். ம்.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி இருக்கிற கேமராலே இருக்கு பாருங்க, இந்த லங்ஸ்ல இருக்கிற டியூப்ல வர பிரச்சனை.
ம். ம்.
இப்படி ஃபர்ஸ்ட்ல இருக்கிற டியூப் வந்து இந்த தேர்ட் டியூப் மாதிரி சுருங்கிடுது. ஏன்னா அந்த புகை பட்டு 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 டேமேஜ் ஆகி சுருங்கிடுது. இது பேர் தான் COPD, chronic obstructive pulmonary disease.
ம்.
Smoke பண்ணுறதுனால உள்ள இருக்கிற அந்த லங்ஸ்ல இருக்கிற அந்த ஃபேன் லைக் வெசல்ஸ், சீலியா இதெல்லாம் டேமேஜ் ஆயிடுது.
ஓகே.
அப்போ என்ன ஆகுதுன்னா எந்த கிருமி வந்தாலும் வெளியே தள்ள முடியல, ஓகேங்களா?
ம்.
அப்போ கிருமிகள் இன்ஃபெக்ஷன் அதிகமாகுது.
ம். ம்.
இந்த கொரோனா டைம்ல சின்ன பசங்க நிறைய பேர் இறந்தாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து சிகரெட் பிடிச்ச பசங்களாவும் சிகரெட் பிடிச்ச பொண்ணுங்களாவும் தான் இருந்தாங்க.
ஓ!
ஏன்னா அவங்க லங் டிஃபென்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்தது, கொரோனாவோட ஆட்டம் அதிகமாக இருந்தது.
சார், இப்போ நுரையீரல் பிரச்சனை பார்த்தா வந்துட்டு அதிகமா இருக்கு. பட் இப்போ சமீபத்திய டைம்ல பார்த்தா அதிகமா சளி பிடிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனையோட மூச்சு விட முடியல, ஐ மீன் நுரையீரல்ல ப்ராப்ளமா இருக்கு, படியேறினா மூச்சு வாங்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆண்களை விட இப்ப பெண்களுக்கும் அதிகமா வந்தது.
ம். ம். ம்.
அதற்கு சில காரணம் இப்போ அதிகமா பெண்களும் smoke பண்றாங்க, smoke பண்ற விஷயம் அதிகமானனால இந்த பிரச்சனை வருது. இந்த மாதிரியான smoke பண்ற பெண்கள் இன்னும் என்னென்ன மாதிரியான பிரச்சனை எல்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க?
நிறைய இருக்குது மேம். ஸ்மோக்கிங்கோட இல் எஃபெக்ட்ஸ்னு எடுத்துக்கிங்கன்னா டாப் டு பாட்டம் ஏகப்பட்டது இருக்குது, ஓகேங்களா?
ஓகே.
இப்போ பெண்கள் வந்து ஏன் இன்னும் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன்னா, ஃபஸ்ட்டு வந்து பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரெக்னென்சி, ஓகேங்களா, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பாக ப்ரெக்னென்ட் அடைவாங்க. மென்சுரல் சைக்கிள்ஸ் ரெகுலராக போயிட்டுருக்கும். இந்த மாதிரி வந்து கண்டிஷன்ஸ் வந்து நிறைய அவங்களோட லைஃப்பில் வந்து பல்வேறு பருவ மாற்றங்கள் வந்து இருக்கும்.
ஆ.
ஸோ அது எல்லாமே வந்து இந்த சிகரெட் ஸ்மோக்கிங் அஃபெக்ட் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அவங்க ப்ரெக்னென்சி அடையிறாங்கன்னா அந்த குழந்தை வந்து ஃபார்ம் ஆகாமல் தடுக்கிறதுக்கே ஸ்மோக்கிங்னால முடியும் ஒன்று.
ஆ. ஓகே.
ஸோ அதனால் இன்ஃபர்டிலிட்டிக்கு ஸ்மோக்கிங் ஒன் ஆஃப் the காரணமாக வந்து அமையுது.
அது ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப், ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, அதனால தான் நாங்க smoke பண்றோம்னு சொல்லிட்டு smoke பண்றதே ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக்க தான் பண்றோம்.
ம். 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 ஆமாம்.
ஏன்னா ஒரு இடத்துல வேலை பார்க்கும்போது கூட பார்த்துருக்கோம், ஆஃபீஸ்ல கொஞ்ச நேரம் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, ஒர்க் ப்ரெஷர் தாங்க முடியாம சடனா வெளியே போயிட்டு கேர்ள்ஸும் சரி பாய்ஸும் சரி வந்துட்டு smoke பண்ணிட்டு உள்ள வருவாங்க.
ம். ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்னு பண்றாங்க. அது இவ்வளவு தூரத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்துமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்னு தான் கண்டிப்பாக எல்லாமே பண்ணுவாங்க.
ம்.
வேறு எப்படி பண்ணுறது? எல்லாரும் எக்ஸாம்பிள் போதையிலேயே இருக்கட்டும் சரி, இல்லை ஆல்கோஹாலாக இருக்கட்டும் சரி, எல்லாமே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் என்ஜாய்மெண்ட் அப்படின்ற பேரில் பண்ணுறது தான்.
ஆ. கண்டிப்பா.
பட் ஆனால் அதோட இல் எஃபெக்ட் சொல்கிறதுக்கு தானே நம்மலாம் இருக்கும், அதுதான் நம்ம சொல்கிறோம்.
கண்டிப்பா சார்.
இப்போ ஒரு ப்ரெக்னென்சி டைம் அப்போ அவங்க smoke பண்ணுறாங்கன்னா குழந்தையோட க்ரோத்தை எஃபெக்ட் பண்ணும். That is call IUGR, intrauterine growth retardation.
Okay.
அது மட்டும் இல்லாமல் ப்ரீடெர்ம் அபார்ஷன்ஸ் நிறைய ஏற்படும்.
ம்.
பார்த்தீங்களா? பிளசண்டா பிரிவியா, அப்ரப்ஷோ பிளசண்டான்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்படின்னா என்னன்னா வந்து மிஸ்கேரேஜ், நிறைய அபார்ஷன்ஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
குழந்தை பிறந்தா வந்து மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்கிற குழந்தை, சைஸ் கம்மியாக இருக்கிற குழந்தை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
இது எல்லாமே அதே மாதிரி வந்து ஏர்லி மெனோபாஸ், சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட அந்த முட்டை சுரந்து அந்த மென்சுரல் சைக்கிள் ஆகிறதெல்லாம் வந்து சீக்கிரமாக ஸ்டாப் ஆக சான்ஸ் இருக்குது.
ம்.
இது எல்லாமே வந்து ஃபீமேல்ஸில் வந்து ஸ்மோக்கிங் பண்ணுறதுனால வரக்கூடிய இல் எஃபெக்ட்ஸ்ன்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம், especially concern to pregnancy and their fertility.
okay.
இதை தாண்டி வந்து இந்த ஃபீமேல் ஸ்மோக்கர்ஸ் வந்து கொஞ்சம் கரெக்டான ப்ராப்பர் ஸ்மோக்கர்ஸாக வந்து நம்ம ஊரில் இருக்கிறது இல்லை.
ஓகே. ம்.
நிறைய பொண்ணுங்க வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சில பேர் வந்துட்டு ஸ்டைலுக்கு பிடிக்கிறாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாலே ஓவர் அடிக்டாக இருக்காங்க.
ஆ.
ஓகேங்களா?
இல்ல, இந்த சொசைட்டி அப்படிங்கிறதுக்காகவும் நிறைய பேர் பண்றாங்க. ஓகே.
எக்ஸாம்பிள் வந்து ஒரு பார்ட்டிக்கு போகணும்னா எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கிறாங்க, நானும் அடிக்கணும் அப்படின்ட்டு.
ஓகே. ஓகே.
இப்போ நான் நிறைய பேர் பெண்களை பார்த்துருக்கேன், அவங்க வந்து வாயில சிகரெட் வச்சுட்டு சும்மா இந்த மாதிரி இப்படின்னு பிடிக்கிற பெண்கள் இருக்காங்க.
ஆ.
சில பெண்கள் அப்படின்னு உள்ள டீப்பாக இருக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி நல்லா டீப்பாக இருக்கிற பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர்ஸ் வரதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம்.
ஓகே.
ஓகேங்களா?
Okay sir. Okay.
ஏன் அப்படின்னா வந்து நீங்கள் அந்த கடைகோடி தொண்டன் ஆஃப் the நுரையீரல் வரைக்கும் நீங்கள் அந்த சிகரெட் ஸ்மோக்கை உள்ளே இழுக்கிறீங்க.
ம்.
வாயில வச்சு ஊதுறது அப்போ சேஃபான்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது.
ஆ.
அப்போ வாயிலேயே நீங்கள் வச்சு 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 அந்த புகை வாயிலேயே வச்சுட்டு வாயிலேயே ஊதுறதுனால வாய் புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம்.
ம்.
வாயில வர இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம்.
ஓகே.
லங்ஸில் ரொம்ப டீப்பாக இருக்கிறீங்கன்னா லங்ஸ் உள்ள ஃபுல்லாக டேமேஜ் ஏற்படும்.
ஓகே.
இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் நோய் வந்து பார்த்தா COPD, chronic obstructive pulmonary டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க.
chronic. ம். ம்.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி இருக்கிற கேமராலே இருக்கு பாருங்க, இந்த லங்ஸ்ல இருக்கிற டியூப்ல வர பிரச்சனை.
ம். ம்.
இப்படி ஃபர்ஸ்ட்ல இருக்கிற டியூப் வந்து இந்த தேர்ட் டியூப் மாதிரி சுருங்கிடுது. ஏன்னா அந்த புகை பட்டு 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 டேமேஜ் ஆகி சுருங்கிடுது. இது பேர் தான் COPD, chronic obstructive pulmonary disease.
ம்.
இது ரொம்ப ரொம்ப காமனாக வந்து ஏற்படுது.
ம்.
அதுக்கப்புறம் லங் கேன்சர்ஸ், லங் கேன்சர்ஸும் ஸ்மோக்கிங் ரிலேட்டடாக இருக்கிற main important problem.
Okay sir.
இதை தாண்டி லங்ஸோட டிஃபென்ஸ் மெக்கானிசமே குறைக்குது.
ஓகே.
நுரையீரலில் நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகாமல் பார்த்துக்கிறது நுரையீரல் உள்ள இருக்கிற வெள்ளை அணுக்கள், அது பேர் போலீஸ்மேன் ஆஃப் the லங்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அது எல்லாமே பாதிக்கப்படுது.
ம்.
அதனால வந்து இந்த smoke பண்ணுறதுனால உள்ள இருக்கிற அந்த லங்ஸ்ல இருக்கிற அந்த ஃபேன் லைக் வெசல்ஸ், சீலியா, இதெல்லாம் டேமேஜ் ஆயிடுது. அப்போ என்ன ஆகுதுன்னா எந்த கிருமி வந்தாலும் வெளியே தள்ள முடியல.
ஓகே சார். ம்.
ஓகேங்களா? அப்போ கிருமிகள் இன்ஃபெக்ஷன் அதிகமாகுது.
ம். ம்.
இந்த கொரோனா டைம்ல சின்ன பசங்க நிறைய பேர் இறந்தாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து சிகரெட் பிடிச்ச பசங்களாவும் சிகரெட் பிடிச்ச பொண்ணுங்களாவும் தான் இருந்தாங்க.
ஓ!
ஏன்னா அவங்க லங் டிஃபென்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்தது, கொரோனாவோட ஆட்டம் அதிகமாக இருந்தது.
சரி, இன்னொரு கேள்வி இருக்கு சார்.
ம்
இப்போ வந்துட்டு அவங்க டீனேஜா இருக்கும்போது வந்துட்டு கேர்ள்ஸாவும் இருக்கட்டும், பாய்ஸாவும் இருக்கட்டும் smoke பண்ணிடுறாங்க.
ம் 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 ஒரு ப்ராப்ளம் இல்லை, ரொம்ப நல்லது தானே.
ஒரு ஒரு சடன் பீரியட்ல வந்துட்டு இதுக்கப்புறம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்றாங்க. இதனால ஏதாவது ப்ராப்ளம் வருமா? ம்.
ஓகே, நல்ல விஷயம் பண்ணுறதுக்கு என்னைக்கு பண்ண என்ன?
ம்.
நிறைய ரிசர்ச் என்ன போட்டிருக்குன்னா, எந்த பாயிண்ட் ஆஃப் டைமில் நீங்கள் சிகரெட் ஸ்மோக்கிங்கை நிறுத்தினாலும் உங்களோட லங் ஃபங்க்ஷன் வந்து அதோட டேமேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகாது.
ம்.
ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து ஒரு 20% வந்து இந்த சிஓபிடி நோய் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி இருந்தால், நீங்கள் அந்த டைமில் நீங்கள் சிகரெட் ஸ்மோக்கிங்கை ஸ்டாப் பண்ணீங்க அப்படின்னா அந்த 20% தாண்டி எக்ஸ்ட்ராவாக ஃபர்தராக டேமேஜ் ஆகாது.
ஓகே, ஓகே. ம். ம். ம்.
So any point in time you stop smoking, it is going to help you தானே தவிர நிறுத்தினதுனால எனக்கு ஏதாவது பிரச்சனை வருமா?
ம். கண்டிப்பா.
வராது. இப்போ எக்ஸாம்பிள் சடனாக நீங்கள் ரொம்ப பிடிச்சி விடுறீங்கன்னா உங்களுக்கு காமனாக என்ன பிரச்சனை வரும்? அந்த நிக்கோட்டின்ன்ற கண்டென்ட் வந்து விட்ரா ஆகிறதுனால விட்ரால் சைடு எஃபெக்ட்ஸ், தலைவலிக்கலாம், கை நடுக்க வரலாம், அது மேலே இருக்கிற மோகத்தில் உனக்கு எரிச்சல் வரலாம், இரிட்டேஷன் வரலாம், எனக்கு அது வேணுமே அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகலாமே தவிர வேற எதுவும் பெரிய பிரச்சனை வந்து லங்ஸ் சார்பில் வராது.
ஓகே. ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அந்த சைடு எஃபெக்ட்ஸ்க்கெல்லாம் வந்து மருந்து கொடுக்கறதுக்கு தான் நம்ம நுரையீரல் டாக்டருங்க இருக்கோம்.
கண்டிப்பா.
ஸோ அதனால வந்து நம்ம அதை ரிலீவ் பண்ணிடலாம், ப்ராப்ளம் இல்லை.
ஓகே சார். இப்போ வந்துட்டு அவங்க ஒரு ஏஜ்ல வந்துட்டு இதே கேள்விதான். ஒரு ஏஜ்ல வந்துட்டு அவங்க smoke பண்ணியிருக்கலாம். ஒரு மேரீட் ஆகுது, அவங்க வந்து குழந்தை பிறக்குது, மீன் மதர் ஃபீட் பண்றாங்க. அந்த குழந்தைக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமா? மதர் ஃபீட் பண்றதுல ஏதாவது பால் சுரக்கிறதுல ஏதாவது ப்ராப்ளம் வருமா?
வராது, வராது.
ஆ.
பால் சுரக்கிறதுலலாம் எந்த பிரச்சனையும் வந்து வராது. அதாவது அந்த பால் வழியாக அந்த நிக்கோட்டின் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி அந்த குழந்தை அஃபெக்ட் ஆகுமா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா கிடையாது.
ம்.
ஓகேங்களா? அதுவும் நீங்கள் கேட்ட கேள்வி எப்படின்னா அவங்க முன்னாடி பண்ணியிருப்பாங்க, இப்போ ஏதாவது ப்ராப்ளம் வருமானா சான்ஸே கிடையாது.
பின்னாடி
நீங்கள் அப்பயே விட்டுட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம்.
சான்ஸ் இல்ல. ஓகே.
நம்ம கேன்சர் என்னன்னா, நீங்கள் இப்போ பால் கொடுக்குற அம்மாவாக இருக்கீங்க, நீங்கள் சிகரெட் பிடிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தப்பு.
தப்பு.
ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறீங்க அம்மா, நீங்கள் சிகரெட் பிடிக்கலாம்னா தப்பு.
ம்.
குழந்தைய வளர்க்குற ஒரு அம்மாவாக இருக்கீங்க, நீங்கள் சிகரெட் பிடிக்கலாம்னா தப்பு. ஏன்னா குழந்தைய வச்சுக்கிட்டு நீங்கள் சிகரெட் பிடிக்கிறீங்க அப்படின்னா அந்த சிகரெட் புகை அந்த குழந்தைக்கும் போகும்.
ஓகே. ம்.
அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு அந்த குழந்தை நான் அது இல்லை, நான் ரூமில் அது இல்லாத போது பிடிச்சி வச்சிடறேன், அந்த ரூம்லேயே தான் அந்த புகை சுற்றிக்கிட்டு இருக்கும், திருப்பி அந்த குழந்தைய பாதிக்கும்.
ம். ம்.
இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட விதத்தில் second hand smoke, third hand smoke, side stream smoke, main stream smoke னு ஏகப்பட்ட smoke வந்து அந்த குழந்தைய பாதிக்கும்.
யா.
அதே மாதிரி பால்லேயே நிக்கோட்டின் வந்து லைட்டாக சுரக்கலாம். ஓகேங்களா?
ஓகே.
அப்போ பால் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணும் போது அந்த சேம் நிக்கோட்டின் வந்து குழந்தைக்கும் கொஞ்சம் போகும்.
ம்.
அப்போ குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு நிக்கோட்டினோட எஃபெக்ட்ஸ்லாம் வந்து வர வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு அந்த குழந்தைக்கும். ஓகே.
ஆமாம், அதனால தான் வந்து பால் சுரக்கிற அம்மாவோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற அம்மாவோ நீங்கள் சிகரெட் பிடிக்காதீங்க.
ம்.
சின்ன வயசில் ஜல்சா பண்ணீங்கன்றது no matter, but when you come to family life and when you're getting pregnancy or when you're going to feed your baby, at that point of time you should never be a smoker or an alcoholic.
ம். yup.
ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓகே. 30 வயசுக்கு வரைக்கும் நீ என்ன வேணாலும் பண்ணாலும் தப்பு கிடையாது.
ம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு நீ இது வந்துட்டு சில பேர் சொல்லுவாங்க, நீ ஆடின ஆட்டத்தெல்லாம் இதோட நிறுத்திக்கோ, இதுக்கப்புறம் நீ வந்துட்டு நீ உடம்ப பாரு, ஃபேமிலியை பாரு, அந்த மாதிரி கொண்டு போவாங்க.
ஆமாம், ஆமாம். ம்.
சில பேர் பார்த்தா அந்த 30 வயசுக்கு மேலதான் நான் எல்லாமே பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் நான் ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்லிட்டு பெண்களாகவும் இருக்கட்டும் ஆண்களாகவும் இருக்கட்டும் ஆல்கஹாலா இருக்கட்டும் ஸ்மோக்கா இருக்கட்டும் ஸ்டார்ட் பண்றாங்க.
ம். ம்.
அவங்களுக்குலாம் என்ன மாதிரியான ப்ராப்ளம் வரும்?
கண்டிப்பாக நீங்கள் எந்த ஏஜில் எது ஸ்டார்ட் பண்ணாலும் வந்துட்டு நம்ம என்ன what we harvest we plough அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குல்ல, என்ன நீங்கள் விதைக்கிறீங்களோ அதுதான் நீங்கள் அறுவடை செய்வீங்க.
ம்.
அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சின்ன வயசில் பண்ணுறது வந்து உங்கள் ஏஜ் வந்து உங்களுக்கு அப்போ எதுவுமே தெரியாது.
ம்.
ஏன்னா உங்கள் ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து ஒரு 50% டேமேஜ்க்கு அப்புறம் தான் வந்து அதோட வெளிப்பாடே வந்து தெரியும்.
ஓகே.
அண்டர்ஸ்டுட் என்ன சொல்கிறது?
ஓகே.
ஸோ இப்போ நீங்கள் சின்ன வயசுல நான் சிகரெட் பிடிக்கிறேன், நல்லா தானே இருக்கேன், நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு நினைக்கலாம்.
ம். ம்.
எல்லா ஆட்டமும் பார்த்தீங்கன்னா வந்து 45 50க்கு மேலே தான் நம்மளுக்கு வந்து தெரியும்.
ஓகே.
இப்போ நம்ம பார்க்குற லங் கேன்சர் பேஷண்ட்ஸ் எல்லாமே 52, 53, இப்போ தான் சார் ஒரு குழந்தை கல்யாணம் பண்ணணும் வயசில் இருக்குது, இன்னொரு இப்போ தான் ஒரு காலேஜ் படிக்குது சார் ஒரு பொண்ணு, இப்போவே கேன்சர்ன்றீங்களே சார் அப்படின்னு.
ம்.
ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா 20 வயசுலேருந்து 50 வயசு வரைக்கும் எதுவுமே இல்லையே சார், நல்லா தானே சார் இந்த சிகரெட் பிடிச்சிருந்தா திடீர்னு கேன்சர்னு சொல்கிறீங்களே.
ம்.
ஸோ எல்லாமே அந்த 50 இயர்ஸுக்கு மேலே இருக்கிற லைஃபுக்கு தான் நம்ம இப்போ இருக்கிற உடம்ப நல்லா பார்த்துக்கணும்.
கண்டிப்பா.
நீங்கள் இப்போ இந்த 30 இயர்ஸ் நீங்கள் வந்து ஃப்ரீயாக நீங்கள் வந்து ரொம்ப அசால்ட்டாக விட்டுட்டு எடுக்கிற எல்லாமே பண்ணிட்டீங்கன்னா அந்த 50லேருந்து உங்களோட லைஃப் எப்படி வேணால் மோசமாக போகும். திடீர்னு இறந்துட்டா பிரச்சனை இல்லை, யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம. ஆனால் வந்து நுரையீரல் ரிலேட்டடாக சிஓபிடி மாதிரி வந்து அந்த 50லேருந்து 70 வரைக்கும் டெய்லி டெய்லி மூச்சு வாங்கி மூச்சு வாங்கி ஆக்சிஜன்லேருந்து இறந்தீங்கன்னா எவ்வளோ கொடுமை. டெய்லி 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 இரும்பி இரும்பி ரத்தத்தை துப்பி ரத்தத்தை துப்பி கஷ்டப்பட்டு நீங்கள் வந்து வேதனைப்பட்டு இறந்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டம்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஓகே, ஸோ இந்த மாதிரியான கோமாபிலிட்டிஸ்லாம் போகக்கூடாது. அடுத்து அந்த 50லேருந்து 90 வயசுலாம் நம்ம பாட்டன் மாதிரி நல்லா வந்து வேலை செஞ்சுக்கிட்டு ஜாலியாக வந்து ஓடிக்கிட்டு 80 வயசுலேயே எங்கள் தாத்தா என் கூட ரன்னிங் ரேஸ் ஓடுவார், 90 வயசுலேயே எங்கள் தாத்தா என் கூட ரன்னிங் ரேஸ் ஓடிக்கிட்டு இருந்தார், 100 வயசுல தான் இறந்தார். ஓகேங்களா?
ம். ம்.
அப்படி இருக்கிற உடம்ப நம்ம வந்து கட்டுமஸ்தாக மெயின்டைன் பண்ணணும், உடம்பு நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இதை வந்து இந்த சின்ன வயசில் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த 50 வயசு வரைக்கும் நான் எல்லாமே பண்ணிட்டேன் அப்படின்னா 50 வயசு வரைக்கும் எதுவுமே தெரியாது ராஜா, 50 வயசு தாண்டினதுக்கு அப்புறம் தான் தெரியும் அப்படின்றது தான் அந்த ஆன்சராக இருக்குது.
கண்டிப்பா. ம். ஓகே. இப்பெல்லாம் வந்து 35லயே தெரியல சார்.
ஆமாம்,
அப்பதானே 50, இப்போ வந்து 35லயே தெரியுது.
கண்டிப்பாக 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 100% உண்மை.
ஓகே. அது இப்போ ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் கொரோனா பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து இருமிட்டே இருக்கிறாங்க. இருமல் வந்து அவங்களுக்கு ஸ்டாப் ஆகவே இல்லை. அது என்ன காரணமா இருக்கும்?
நிறைய ரீசன் இருக்குது. நாமளே ஒரு ரிசர்ச் போகிற பேப்பர் வந்து பப்ளிஷ் பண்ண போகிறோம், Post covid allergy like syndrome.
ம்.
அதாவது நிறைய பேர் வந்து கொரோனா வந்துட்டு போனதுக்கப்புறம் நுரையீரலோட தன்மை மாறி இருக்கு.
ம்.
இப்போ ஒரு கதை மாதிரியாக மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் வந்து நம்ம ரொம்ப நல்ல பையனாக இருக்கேன், ஆனால் என் கண் முன்னாடியே வந்துட்டு எங்கள் அம்மாவை அடிச்சு கொன்னுடுறாங்க, என் வீட்டில் இருக்கிறத பிடுங்கின்னு போயிடுறாங்கன்னா நல்லவனாக இருக்கிறேன்னா வெறி கொண்டு ஒரு மாதிரி வேறவனா மாறிடுறேன்.
ஓகே.
கரெக்டாக?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த மாதிரி கொரோனா வந்துட்டு போனதுக்கப்புறம் நல்லா இருக்கிற நுரையீரல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நட்டு கைன நுரையீரல் மாதிரி மாறிடுச்சு.
ஓகே.
சின்ன சின்ன விஷயம் பட்டாலும் இப்போ ஓவராக சீருது, கோவப்படுது, அலர்ஜி ஆகுது.
ஆ.
ஓகேங்களா?
ஓகே.
இதுதான் post covid allergy like syndrome.
ம்.
சின்ன வயசுல இருக்க அவனுக்கு எந்த தொந்தரவுமே இல்லை. கொரோனா வந்துட்டு போனதுலேருந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக அதை பட்டாலும் எனக்கு இருமல் வருது. ஏகப்பட்ட பேஷண்ட் இந்த மாதிரி நம்ம கிளினிக்ல வந்து இருக்காங்க.
கண்டிப்பா.
ஸோ இதெல்லாமே post covid allergy like syndrome, இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து வரலாம்.
Okay sir.
இது வந்து ரொம்ப காமனாக அந்த இரும்பலுக்கான ரீசன். இதை தாண்டி கொரோனாவோட டேமேஜ் உங்களுக்கு அதிகமாக இருந்ததுன்னா நுரையீரல் ஸ்கார் ஆயிருக்கலாம், ஃபைப்ரோசிஸ், அது ரிலேட்டடான இருமல்.
Okay.
அதனால் அப்புறம் இந்த கோவிட் ரிலேட்டடாக வந்துட்டு உங்களுக்கு வந்து ஏதாவது ஃபைப்ரோசிஸ், கன்சாலிடேஷன், நிறைய மெடிக்கல் டேர்ம்ஸ் இருக்குது. இது எதனாலேயும் உங்களுக்கு வந்து தொடர்ச்சியான இருமல் இருக்கும். ஆனால் ரொம்ப காமனாக பார்க்குறது வந்து போஸ்ட் கோவிட் அலர்ஜினால வர இருமல்.
Okay sir. நன்றி சார். தொடர்ந்து பேசலாம்.
வாய்ப்பு நன்றி, வாய்ப்பு.